வணக்கம் எனது அருமை பாரத சொந்தங்களே. ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசுலேருந்து ஒரு குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க ரெகுலராக பண்ண ஒரு முயற்சியில், அதாவது தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துறை துறையிலேருந்து ஒரு அறிக்கை, ஒரு ஒரு இது மாதிரி ஆண்டு அறிக்கை மாதிரி விட்டுருக்காங்க. அவங்களோட ரெகுலர் எஃபர்ட் காரணமாக நாட்டில் வந்து பஸ்ஸுகளோட பழுது வந்து குறைஞ்சிருக்கான். அதாவது இவங்களோட போக்குவரத்து கழக தமிழக போக்குவரத்து கழகத்தோட பஸ்ஸுகளில் ரிப்பேர் ஆகிற இதெல்லாம் point zero zero one percent குறைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அதிகமாக இதுதான் குறைஞ்சிருக்கு. இவங்களோட ரெகுலர் எஃபர்ட் என்ன எஃபர்ட்டு எனக்கு தெரிஞ்சு கழிந்த ஒரு மூன்று வருஷமாக தான் இந்த பஸ்களில் ஏகப்பட்ட குளறுபடிகள் பஸ்ஸில் படிக்கட்டு கண்டு வருது. இந்த பாருங்க,
கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. விழா பேருந்து வழக்கம் போன்று கோவிலுக்கு செல்லும் பொழுது பேருந்து படிக்கட்டில் ஏராளமானோர் தொங்கிக் கொண்டு பயணித்தனர். அப்போது திடீரென ஒரு படிக்கட்டு உடைந்தது. உடனே பேருந்தில் பயணித்தவர்களும் சாலையோரம் நின்றவர்களும் கூச்சலிட்டதும் பேருந்து நிறுத்தப்பட்டது. இதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
இது அப்புறம் பஸ்ஸுக்கு நடுவில் ஓட்டை, கால் வைக்கணும் இல்லைங்களா, அது கீழே ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ளே விழுந்து ஒரு பொம்பளை கிளியே போகிற அளவுக்கு ஓட்டை. என்ன மாதிரி ஒரு ப பெர்ஃபார்மன்ஸ், என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க பஸ்ஸு பாருங்கள்.
வேதவல்லி பலகை உடைந்த நிலையில் பேருந்தில் இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் திருவேற்காட்டிலிருந்து வள்ளலார் நகர் செல்லும் கடையன் ஐம்பத்தி ஒன்பது என்எஸ்கே நகர் சிக்னல்ல வந்து கடந்து செல்லும் பொழுது அந்த பின் இருக்கையில் உட்கார் அமர்ந்திருந்த பெண் ஒருவர் தம- தடுமாறி கீழே விழக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அருகில் இருந்த பெண் உடனடியாக வாகனத்தை வண்டியை பேருந்தை நிறுத்துமாறு தொடர்ந்து ஓட்டுநரிடமும் நடத்துனரிடமும் பேர்ல வாகனம் நிறுத்தப்பட்டது. காயங்கள் ஏற்பட்டாலும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது.
அது மட்டும் கிடையாதுங்க, இது வந்து ரொம்ப நாளாக நடந்துட்டு ஒரு விஷயம். இதை பாருங்கள். அதாவது ஒரு டிரைவர், பஸ்ஸோட டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் என்ன ஒரு அஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா, டிரைவர் நினைக்கிறாருன்ட்டு கண்டக்டர் போய் கொடை பிடிக்கிறார் பாருங்கள். அந்த ஒரு அற்புதமான ஒரு பாச பிணைப்பு, காதல் பாருங்கள்.
மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய்.
வாவ், அருமையாக இருக்குல்ல. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு படத்தில் வடிவேல் வந்து ஸ்ட்ரெட்டியாக நின்றுட்டு வருவார். அண்ணன் லாரி அரைபாடி லாரியில் நின்னா கூட ஸ்ட்ரெட்டியாக நிற்பாருன்ற மாதிரி ஒரு காமெடி கூட இருக்க சொல்லுவார். ஒரு கண்டக்டர் விசில் அடிச்சோன்னா இவர் போயிட்டு நிற்ப கை பிடிக்காமல் நிற்கிற வடிவேலு போய் ஜம்ப் அடிச்சு கீழே விழுவார்.
எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன். ஓஹோ அப்படியா, இப்ப பாரு.
ஆனால் அங்கே கண்டக்டர் விசில் அடித்து வடிவேலு விழுந்தார், இங்கே கண்டக்டரே விழுந்துட்டாருங்க. கண்டக்டர் வந்து சீட்டோட, அதாவது சீட்டு வாங்க போகிற பயணிகள் சீட்டு வாங்க போனால் கண்டக்டர் சீட்டோடு வெளியே போயிட்டாருன்னா என்னங்க இதெல்லாம் நல்லா இருக்கா? பல இடங்களில் பல கல ஸ்கூல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, வண்டிகளை தள்ளுற விஷயங்கள் இது நம்ம ஒரு பழைய படத்தில் பார்த்துருப்போம்ல, அதே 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 தான். இப்படி ஜனங்களாக வண்டியை தள்ளி தள்ளி தான் மூவ் பண்ணிட்டுருக்காங்க. இவங்களோட மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் எல்லாமே ரீசெண்டான காலங்களில் நடந்த விஷயங்கள். இது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பெஷல் ஐட்டமும் இருக்குது.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த மாதிரி பஸ்ஸு பாடாவதி பஸ்ஸுக்கெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்த டிரைவருங்கெல்லாம் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு பணிமனையில், ஒர்க் ஷாப்பில் ப நாகர்கோவில் கன்னியாகுமரி பக்கம் நினைக்கிறேன், அது பேர் பெக்ஸ் பெக்மேன் சம்திங் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. எந்த ஸ்டெப் எடுக்கல. ஐயா இந்த வண்டி என்னால் ஓட்ட முடியாது, நீங்களே வச்சுக்கங்கன்னு எடுத்து விட்டுருக்காரு. விட்டவொடனே நடவடிக்கை எடுத்தாங்க பாருங்கள். யார் மேலே? பஸ்ஸு பஸ்ஸு சரி பண்ணலைங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி வண்டி எடுத்து போய் விட்டாருங்களே, அந்த டிரைவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ்! ஓ, இப்படி தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த அரசு வந்த அப்புறம் மிக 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 மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள ஒரு துறைனா தமிழக போக்குவரத்து துறை தான். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான பஸ் பயணிகளுக்கும் சரி, டிரைவர் ஓட்டுநர் கண்டக்டர்களுக்கும் சரி, பஸ்ஸுகளுக்கும் சரி, எதுக்குமே உபயோகம் இல்லாத இந்த துறை போயிட்டுருக்கு. இந்த கோயம்பேடில் இருந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கிளா கிளாம்பாக்கத்தை மாற்றி எல்லாரையும் வெறுப்பேற்றுனாங்க. அப்புறம் பஸ்ஸு புதுசாக பஸ்ஸு விட்றேன்ட்டு கலர் மட்டும் அடித்து இங்கே பாருங்கள்.
நீ ஒண்ணு குளிக்கிறியா இல்லையோ, சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா.
ஆமாம், இது இப்படி தான் இருக்கும். கலரை மட்டும் மாற்றுறது, மஞ்சள் கலரு பிங்க் கலர் அடித்து ஸ்பெஷல் பஸ்ன்னு விட்றாங்க. இப்படி ஒரு ஒரு எந்த விதத்திலும் தரமற்ற ஒரு முன்னேற்றங்கள் தான் இருக்குது. இது அது இல்லாமல் இந்த இலவசம் வேறு அறிவிச்சிட்டாங்களா? இலவசம் அறிவிச்சோன்னே எல்லாம் கம்ப்ளைண்ட், பஸ்ஸை நிறுத்த மாட்றாங்க, கண்டக்டர் டிரைவர்லாம் மூஞ்சி கொடுத்து இது பண்ணுறதில்ல. ஏங்க இது மாதிரி ஒரு பஸ்களை, கேவலமான பஸ்ஸுகளை வச்சுட்டு இந்த கண்டக்டர்கள்லாம் போய் கண்டக்டர் டிரைவருக்கெல்லாம் கமிஷன் வரும். ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு மூணு பைசாவோ ஆறு பைசாவோ கமிஷன் வருது. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் இங்கே ஏறுறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் ஏறுறாங்க. நான் நான் கிராமத்துலாம் போய் பார்த்தேன், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்க டிக்கெட் வாங்குறாங்க. மற்றபடி மு முழுக்க முழுக்க பெண்கள் தான். இதில் யாருமே டிக்கெட் வாங்குறதில்ல. காலியாக போகுது சில டைம் பஸ்ஸுகள். சில டைம் இது மாதிரி லேடிஸ் மட்டும் இருக்காங்க. என்ன வருமானம் வரும் இதில், இவங்களுக்கு என்ன கமிஷன் வரும், இதெல்லாம் பார்த்து தான் இவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. நான் ஆல்ரெடி பழைய ரிட்டையரான போக்குவரத்து ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை இன்னும் கொடுக்கல. இருக்கிறவங்களுக்கும் இது மாதிரி கமிஷன் வராத அளவுக்கு ஒரு சட்டங்கள் போட்டு இலவச பயணம் இலவச பயணம் யாருன்னா கேட்டாங்களா இங்கே? பஸ் இலவச பயணம் எந்த எந்த ஆம்பளைங்களும் கேட்கல, பொம்பளைங்க கேட்கல. இந்த டெல்லியில் ஏதோ கெஜ்ரிவால் ஒரு லூசுத்தனமாக ஒன்று பண்ணார். டெல்லி வந்து ஒரு சின்ன ஊர், அது வந்து நம்ம சென்னை சென்னையோட கொஞ்சம் பெரிய ஊராக இருக்கலாம், அவ்வளோதான். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை வில்லேஜுகள் இருக்குது, எத்தனை இவங்க அரசு பஸ்ஸுகள் ஓடுது. குடியாத்தம் வேலூரே பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வரும், வாணியம்பாடி வேலூர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இதுக்கு நடுவில்லாம் அரசு பஸ் ஓடிட்டுருக்கு, லோக்கல் பஸ்ஸுகள் ஓடிட்டுருக்கு. அந்த மாதிரி பஸ் முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போகிற பஸ்ஸெல்லாம் கூட டிக்கெட் இல்லாத ட்ராவல்ஸ் இது மாதிரி அரசு பஸ்ஸில் பண்ணுறாங்க லேடிஸ். எவ்வளோ இப்போ டீசல் வேஸ்ட்டு, எந்த அளவுக்கு இங்கே பொருளாதாரம் நஷ்டமாகுது. இந்த கண்டிஷனில் ஆம்பளைங்களுக்கும் ஃப்ரீயாக ஓடணும்னு கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் என்ன இந்த அரசு போக்குவரத்து கழகம் என்ன ஆகும்னு தெரியல.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம், பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
டேய், ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு?
நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன், நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போடா.
அண்ணே, பேரிச்சம்பளம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே.
ரொம்ப ரொம்ப ஒரு பேத்தட்டிக்கான ஒரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த இதில் இப்போ ப படிக்கட்டு கழண்டு வர்றது, சீட்டு பறந்து போகிறது, பின்னாடி எந்த கண்ணாடி இல்லாமல் வண்டி ஓடுறது, பிரேக் டவுன் நடுவில் பிரேக் டவுன் தள்ளுறது,
சார், இதுதான் பஸ். என்ன பஸ் மாதிரி தெரியலையா? அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கானே சார்.
இப்படி மோசமான ஒரு நிர்வாகத்தில் இருக்கும்போது இப்படி ஒரு அறிக்கை விட்டு வெறுப்பது. இந்த மாதிரி அறிக்கை விடாமல் இருந்தால் கூட நம்மெல்லாம் கவனிக்காமல் விட்டுருப்போம். இவ்வளோ
ஏன் உனக்கு இந்த வேலை? ஆ? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
தரமற்ற ஒரு நிர்வாகத்தை வச்சுட்டு இப்படி அறிக்கை விட்டு சப்பக்கட்டு கட்டும் போது இதை சொல்லி ஆகணுன்றதுக்காக சொல்கிறோம். இவ்வளோ விஷயம் நடந்து ஒரு ஓட்டுக்குள்ளே அந்த அந்த ஓட்டுக்குள்ளெல்லாம் உண்மையிலே அந்த பெண் விழுந்து பொழைச்சது பெரிய விஷயங்க. அது கடவுள் கிருபை, கிருபை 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 தான். இதே இந்த நேரம் சரியில்லை, அரசுக்கு நேரம் சரியில்லை கூட அவங்க அவங்களுக்கு எதுனா ஆயிருக்கும், பெரிய இஷ்யூ ஆயிருக்கும். அது மாதிரி தயவு செஞ்சு அந்த மாதிரி இஷ்யூ வரத்துக்குள்ளே இது மாதிரி பஸ்ஸெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய இடத்துல மோசமான பஸ்ஸில் கண் கூட பார்க்குறேன். இந்த க்ளோசிங் டோர் சரியில்லை, கை பிடிக்கிற இடம் சரியில்லை, ஜன்னல் கம்பிகள் சரியில்லை, எதுவுமே சரியில்லாமல் பஸ்ஸுகள் ஓடிட்டுருக்கு. டிரைவர் கண்டக்டர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நிர்வாகம் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு பஸ்ஸுகளை மாற்றுங்க, இல்லைனா மொத்தமாக பஸ்ஸுகளை மூடிட்டு ஆட்டோவிலேயே ஆட்டோவில் போகிறதுக்கு என்ன கன்செக்ஷன் கொடுங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். தமிழக போக்குவரத்து துறை இதில் கவனம் செலுத்தணும். இது மாதிரி வெற்று அறிக்கைகள் விடுறதை விட தரமான பஸ்களை, புது பஸ்ஸோ இல்லை பழைய பஸ் ரெடி பண்ணுறீங்களோ, தரமான ஒரு நிர்வாகத்தை செய்யுங்கள். மக்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை கொடுங்கள் என்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.